சைதாப்பேட்டை 17வது நீதிமன்றத்தில் நம்ம டிஎம்கே பார்ட் 1 ஃபைல்ஸ் வெளியிட்ட பொழுது அதுல நிறைய திமுக தலைவர்கள் TR Balu உட்பட அவருடைய குடும்ப சொத்துக்கள் எவ்வளவு இருக்கு அப்படின்னு நம்ம சுட்டி காட்டியிருந்தோம். அதன் அடிப்படையில் TR Balu அவர்கள் ஒரு மான நஷ்ட வழக்கு தொடுத்திருந்தாங்க. அந்த ட்ரையல் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இரண்டு தரப்பிலும் கட்டாயமாக வர வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அதன்படி நான் இன்று ஆஜராகியிருந்தேன். ஆனால் TR Balu அவர்கள் இன்று வரவில்லை. இன்னைக்கு நீதியரசர் எங்களுடைய தரப்பு வழக்கறிஞர் அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் முறையிட்டிருக்கின்றார்கள். ஆனால் மறுபடியும் இன்னொரு புதிய தேதியில TR Balu அவர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கின்றேன். காரணம், அவர்தான் மான நஷ்ட வழக்கு தொடுத்தாங்க. அதை சந்திப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று நான் அறிவித்திருந்தேன். அதன்படி நீதிமன்றம் எப்பொழுதெல்லாம் கூப்பிடுகின்றதோ அப்பொழுதெல்லாம் வந்திருக்கின்றோம். ஆனா மான நஷ்ட வழக்கு தொடுத்தவர் இன்னைக்கு வரல. ஆனால் நிச்சயமாக அடுத்த முறை வருவார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கு. காரணம், இந்த ஒரு வழக்கு மூலமாக இன்னும் பல விஷயத்தை தமிழக மக்களுக்கு சொல்வதற்கு நீதிமன்றம் மூலமாக நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். எங்களுடைய தரப்பு வழக்கறிஞர்களும் கூட தயாராக இருக்கின்றார்கள். இது உங்களுக்கு சொல்ல வேண்டிய முதல் விஷயங்கண்ணா.
சார், 2004ஆம் ஆண்டு நீங்க நிறைய ஊழல் பண்ணாலதான் 2009ல உங்களுக்கு வந்து பதவி கொடுக்கல, மந்திரி பதவி கொடுக்கல அப்படின்றத வந்து annamalai சொல்லியிருக்காரு. அப்போது போகாத மானம் இப்போது நான் திமுக ஃபைல் வெளியிட்டு போயிருச்சா TR பாலுக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து annamalai வச்சிருக்காரு.
உங்களை கேட்க சொன்னார். அது மாதிரி பேட்டி கொடுத்துருக்காரா?
பேட்டியை கொடுத்துருக்காரு சார்.
சரி, அதுக்கு பதில் சொல்றேன். சரியான நேரத்தில் நான் பதில் சொல்றேன். நீங்க கேட்கல இல்ல இல்ல நீங்க கேட்கல இல்ல, இத எந்த இடியட் சொன்னாலும் நீங்க கேட்கல இல்ல.
நாங்க annamalai சொல்லியிருக்காரு. annamalai சொன்னதா சார் நான் கேட்கிறேன். நான் கேட்கல சார், annamalai சொன்னதா நான் கேட்கிறேன். இப்போ வந்து
annamalai சொல்லும் போது அவர் என்கிட்ட சொல்லுவாரு, நான் பதில் சொல்லிக்கிறேன்.
அதே மாதிரி 10,000 கோடி ரூபாய் உங்களுக்கு வந்து
சரி முடிய.
சைதாப்பேட்டை 17வது நீதிமன்றத்தில் நம்ம டிஎம்கே பார்ட் 1 ஃபைல்ஸ் வெளியிட்ட பொழுது அதுல நிறைய திமுக தலைவர்கள் TR Balu உட்பட அவருடைய குடும்ப சொத்துக்கள் எவ்வளவு இருக்கு அப்படின்னு நம்ம சுட்டி காட்டியிருந்தோம். அதன் அடிப்படையில் TR Balu அவர்கள் ஒரு மான நஷ்ட வழக்கு தொடுத்திருந்தாங்க. அந்த ட்ரையல் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இரண்டு தரப்பிலும் கட்டாயமாக வர வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அதன்படி நான் இன்று ஆஜராகியிருந்தேன். ஆனால் TR Balu அவர்கள் இன்று வரவில்லை. இன்னைக்கு நீதியரசர் எங்களுடைய தரப்பு வழக்கறிஞர் அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் முறையிட்டிருக்கின்றார்கள். ஆனால் மறுபடியும் இன்னொரு புதிய தேதியில TR Balu அவர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கின்றேன். காரணம், அவர்தான் மான நஷ்ட வழக்கு தொடுத்தாங்க. அதை சந்திப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று நான் அறிவித்திருந்தேன். அதன்படி நீதிமன்றம் எப்பொழுதெல்லாம் கூப்பிடுகின்றதோ அப்பொழுதெல்லாம் வந்திருக்கின்றோம். ஆனா மான நஷ்ட வழக்கு தொடுத்தவர் இன்னைக்கு வரல. ஆனால் நிச்சயமாக அடுத்த முறை வருவார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கு. காரணம், இந்த ஒரு வழக்கு மூலமாக இன்னும் பல விஷயத்தை தமிழக மக்களுக்கு சொல்வதற்கு நீதிமன்றம் மூலமாக நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
எங்களுடைய தரப்பு வழக்கறிஞர்களும் கூட தயாராக இருக்கின்றார்கள். இது உங்களுக்கு சொல்ல வேண்டிய முதல் விஷயங்கண்ணா.
சார், 2004ஆம் ஆண்டு நீங்க நிறைய ஊழல் பண்ணாலதான் 2009ல உங்களுக்கு வந்து பதவி கொடுக்கல, மந்திரி பதவி கொடுக்கல அப்படின்றத வந்து annamalai சொல்லியிருக்காரு. அப்போது போகாத மானம் இப்போது நான் திமுக ஃபைல் வெளியிட்டு போயிருச்சா TR பாலுக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து annamalai வச்சிருக்காரு.
உங்களை கேட்க சொன்னார் அது மாதிரி பேட்டி கொடுத்துருக்காரா?
பேட்டியே கொடுத்துருக்காரு சார்.
சரி, அதுக்கு பதில் சொல்றேன். சரியான நேரத்தில் நான் பதில் சொல்றேன். நீங்க கேட்கல இல்ல இல்ல நீங்க கேட்கல இல்ல, இத எந்த இடியட் சொன்னாலும் நீங்க கேட்கல இல்ல.
நாங்க annamalai சொல்லியிருக்காரு. annamalai சொன்னதா சார் நான் கேட்கிறேன். நான் கேட்கல சார், annamalai சொன்னதா நான் கேட்கிறேன். இப்போ வந்து
annamalai சொல்லும் போது அவர் என்கிட்ட சொல்லுவாரு, நான் பதில் சொல்லிக்கிறேன்.
அதே மாதிரி 10,000 கோடி ரூபாய் உங்களுக்கு வந்து
சரி முடிய.